குழந்தையே, நீ எனக்காக காத்திருக்க வேண்டும். ஒரு மண்டலம் 48 நாட்கள். நீ ஆசைப்பட்டு கேட்டதை, யாருக்கும் கொடுக்க முடியாததை நான் உனக்கு கொடுக்க போகிறேன். நிச்சயம் உன் வாழ்க்கை நல்லபடியாக இருக்க நீ ஆசைப்பட்டதை அப்படியே தருகிறேன். எனக்காக நீ காத்திருப்பாயா? ஒரு மண்டலம் காத்திருந்துதான் ஆக வேண்டும். பொறு, நல்லது நடக்கும். குருவின் அருட்பார்வை உனக்கு கிடைக்கும்.
இது குருவின் அருட்பார்வை. குருவின் அருட்பார்வை எப்படி கிடைக்கும்? ஒரு சிறு கதை. நாரதருக்கு ஞானிகளின் அருட்பார்வைக்கு பலன் உண்டா என்ற சந்தேகம் வர அவர் கிருஷ்ணனிடம் கேட்டார். பரமாத்மா, கிழக்கு திசையில் ஓர் குப்பை மேடு இருக்கின்றது. அங்கு ஓர் புழு இருக்கின்றது. அதனிடம் கேள் என்றார். நாரதரோ அவ்விடம் சென்று குப்பை மேட்டில் உள்ள புழுவை பார்த்து அந்த கேள்வியை கேட்டார். உடனே அந்த புழு ஒரு துள்ளி